Hi friends, welcome back to our channel Tom and Jerry Officials. இன்னைக்கு சூப்பரான தரமான ஒரு சிக்கன் பிரியாணி பார்த்துடலாமா எப்படி பண்ணுறதுன்ட்டு எங்கள் அம்மாவோட ஸ்டைலில் செஞ்சுருக்காங்க. பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வானொலி வச்சுக்கலாம். வானொலி சூடானோடனே பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். எண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறமேல்ட்டு பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ, ஏலக்காய் இது எல்லாமே ஆட் பண்ணிக்கிறோம். இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறமேல்ட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் நாலு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த நாலு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறோம். தேவையான அளவு வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கணும். உப்பு ஆட் பண்ணி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேல்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமேல்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா புதினா ஆட் பண்ணிக்கணும். புதினா ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கணும். தக்காளி ஒரு நாலு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போட்டுக்கிறோம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணுமோ அதை அப்படி போட்டுக்கோங்க. நல்லா வள வதங்கினதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு, வெறும் மிளகாத்தூள் ஒரு மூணு மூணு ஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்காங்க. மஞ்சத்தூள், தயிர் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டு நல்லா இதுவானதுக்கு அப்புறமேட்டு எண்ணெய் சலசலன்னு வருது பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா கறியும் ஆட் பண்ணிக்கிறோம். கறி ஆட் பண்ணிட்டு நல்லா கலரி விட்டுக்கணும். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலரி விட்டுக்கோங்க. ஏன்னா ப்ரெஷர் குக்கருன்றதுனால அதிகமாக வந்து அடி பிடிக்கும். ஸோ அந்த தயிர் வச்சிருந்த கிண்ணத்தை வந்து கழுவி அதில் ஊற்றிக்கிறேன் நான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ஆழாக்கு அரிசிக்கு அப்படின்னாக்கா ஒன்றரை டம்ளர் தண்ணி. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆழாக்கு அரிசி எடுத்திருக்கிறதுனால மூணு டம்ளர் தண்ணி அளவு கலந்து ஊற்றிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு அஞ்சு முட்டை வந்து வேக வச்சு வச்சிருக்காங்க.
Ten minutes later.
So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சல சல சலன்னு கொதிக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி ஊற வச்சிருக்க பாஸ்மதி அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ரெண்டு அழாக்கு அரிசிக்கு ஆட் பண்ணியிருக்கோம். தண்ணி அளவு ஒரு அழாக்குக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணின்றதுக்கு வந்து ஆட் பண்ணி ஒரு மூணு டம்ளர் தண்ணியை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலரி விட்டுட்டு அகைன் தட்டு போட்டு மூடி வச்சிருவோம்.
Ten minutes later.
Again தட்டை வந்து திறந்து பார்த்துருவோம். ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அரிசி போட்டு நல்லா கொதிச்சிருச்சு. அரிசி வந்து உடையாத அளவுக்கு நம்ம ஒரு ஈடு கலரி விட்டு அகைன் தட்டு போட்டு மூடி வச்சிருவோம் நம்ம.
A few moments later.
So again தட்டை திறந்து பார்த்துருவோமா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே வந்து வெந்திருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவோட ஸ்டைல் வந்து எப்படின்னா தம் போட்டு தான் செய்வாங்க. எப்பவுமே பிரியாணி செஞ்சால் தம் போட்டு செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி இன்றைக்குமே தம் போட்டு தான் செய்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு தண்ணி நல்லா சுண்டுனதுக்கு அப்புறமேல்ட்டு தவா வச்சிடுறோம். தவா வச்சுட்டு அதுக்கு மேலே இதை வந்து வச்சிடுறோம். வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடுவோம்.
Ten minutes later.
இப்போ திறந்து பார்த்துடலாம். ஓரளவுக்கு தண்ணிலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வத்திருச்சு. ஸோ ஒரு அகைன் அகைன் பார்த்தீங்கன்னா அரிசி உடையாத அளவுக்கு நல்லா கலரி விட்டுருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா இறக்குற ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா நெய் விட்டு அகைன் மூடி வச்சிருவோம், ஸ்மெல் போகாத அளவுக்கு.
Ten minutes later.
இப்போ திறந்து பார்த்துடலாமா? நம்மளோட சூப்பரான சுவையான சிக்கன் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருவோம் ஒரு வாட்டி. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரப்பசியோட சாப்பிட தான் பிடிக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை தூவி இறக்கிறோம். யார் யாருக்கெல்லாம் சிக்கன் பிரியாணி பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ சுவனை சாப்பிட போகிறாங்க.
என்ன ஒன்று, வெங்காய பச்சடி இல்லை. வெங்காய பச்சடி இல்லாத ஒன்று மட்டும் தான் குறை. மற்றபடி டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது. காரம் கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்குது. மற்றபடி சூடாக சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த முட்டையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாட்டு கூட எப்படி வச்சு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.